The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
எத்தனையோ ஆண்டுகளா நாங்க இருக்கிறோம். இதே காவா தண்ணி தான். இந்த காவா தண்ணியிலேயே எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், எத்தனை எம்எல்ஏக்களை பார்க்கிறோம்.
நாங்க படுற பாதிப்பை ஒரு நாள்னா உங்க கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து எங்க ஏரியாவை கண் நோக்கி பாக்குறாங்களா? பார்க்க மாட்டேன்றாங்க. மழை தண்ணி வந்தா எங்க ஊர்ல நிக்கும், ஏரி திறந்து விட்டா நிக்கும். ஆனா இப்ப மழை தண்ணியோ ஏரி தண்ணியோ வந்து நிக்கல, காவா தண்ணி வந்து நிக்குது.
சென்னை புளியந்தோப்பில் குடியிருப்பு பகுதியில் தேங்கி நிற்கும் கழிவுநீரை அகற்ற அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கழிவுநீர் தேங்கிய சாலையில் மக்கள் நின்று ஜெபம் செய்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
எத்தனையோ ஆண்டுகளா நாங்க இருக்கிறோம். இதே காவா தண்ணி தான். இந்த காவா தண்ணியிலேயே எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்க்கிறோம், எத்தனை எம்எல்ஏக்களை பார்க்கிறோம். மற்ற காரியங்கள் எங்களுக்கு நேரிடுகிறது.
சென்னை புளியந்தோப்பு பகுதி எழுபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட கே எம் கார்டன் பகுதியில் பதினைந்து தெருக்கள் உள்ளன. இங்கு சுமார் ஐயாயிரம் பேர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த ஆறு நாட்களாக கழிவுநீர் சூழ்ந்துள்ளது. கழிவுநீர் வீடுகளை சுற்றி தேங்கி நிற்பதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்களும் அதிகரித்துள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் டெங்கு, மலேரியா காய்ச்சல் ஏற்படும் அச்சத்தில் இருக்கின்றனர். வீடுகளை சுற்றி கழிவுநீர் கால்முட்டி அளவுக்கு தேங்கியுள்ளதால் வீடுகளிலிருந்து மக்கள் வெளியே வர முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. வீட்டில் உள்ள குழாய்களில் குடிநீருடன் கழிவுநீரும் கலந்து வருவதால் குடிநீருக்கும் வழி இல்லாததாக மக்கள் புலம்புகின்றனர். அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் எந்தவித நிரந்தர தீர்வும் எட்டப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் இன்று கழிவுநீர் தேங்கியுள்ள சாலையில் அப்பகுதி மக்கள் நின்று ஜெபம் செய்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கழிவுநீரை முற்றிலும் அகற்றி தொற்று நோய் பரவாதபடி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாங்க படுற பாதிப்பை ஒரு நாள்னா உங்க கீழே இருக்கிற அதிகாரிகள் வந்து எங்க ஏரியாவை கண் நோக்கி பாக்குறாங்களா? பார்க்க மாட்டேன்றாங்க. மழை தண்ணி வந்தா எங்க ஊர்ல நிக்கும், ஏரி திறந்து விட்டா நிக்கும். ஆனா இப்ப மழை தண்ணியோ ஏரி தண்ணியோ வந்து நிக்கல, காவா தண்ணி வந்து நிக்குது. எங்கேயோ பிரிஞ்சு ஒடிஞ்சிச்சா அங்க அவங்க அதுவும் ஏற்கமான பகுதியில அங்க நிக்கல காவா ஒடிஞ்சதுக்கு. ஆனா எங்க ஊர்ல ஒரு வாரமா நாத்தத்துல நாங்க வந்து நாத்தத்துல வாடுறோம். பேதி, கா- அந்த என்னென்ன நோயை சொல்றாங்க, அந்த மாதிரி வந்து மலேரியா, டிங்கி ஜுரம், அந்த ஜுரம்னு வந்தா ஆஸ்பத்திரியில ஒரு கொசு வலைய கட்டி காப்பாத்துறேன்றீங்க. என்னத்துக்கு அந்த கொசு வலைய கட்டுறீங்க? எங்களுக்கு ஏரியாவை கிளீன் ஆக்கி கொடுத்தா அந்த கொசு வலை ஆஸ்பத்திரியில தேவை கிடையாது, ஜனங்க ஓடாது அங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்க. இந்த தண்ணிய அதிகாரிகளை வந்து நடக்க சொல்லுங்க, சும்மா கொஞ்சம் தொலைவு நடக்க சொல்லுங்க. அவங்க தாக்கு பிடிச்சி நடந்தாங்களா நாங்க ஏத்துக்கிறோம்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.